Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Pollachi பாலியல் சம்பவத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு இந்தியாவிலும் இனி எந்த மூலையிலும் தவறுகள் நடக்காததற்கு எச்சரிக்கை என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கட்சி நிகழ்வுக்காக கோவை வந்த திருமாவளவன் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பொள்ளாச்சி வழக்கில் திமுக, அதிமுக, vck என உரிமை கோருவதில் நியாயமில்லை எனவும் ஒரு கொடுங்காயத்திற்கு இடப்பட்ட மாமருந்தாகவே இந்த தீர்ப்பு அமைந்துள்ளதாகவும் எடுத்துரைத்தார்.
பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு பாலியல் வல்லுறவு குற்றச் சம்பவம் தமிழ்நாட்டுக்கே ஒரு களங்கத்தை ஏற்படுத்திய செயலாகும். இது போன்ற கூட்டு பாலியல் வல்லுறவு குற்றங்கள் இனி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த மூலையிலும் நடக்கக்கூடாது என்கிற அளவுக்கு இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வழக்கில் குற்றவாளிகள் தப்பித்து விடுவார்களோ என்கிற ஒரு ஐயம் இருந்தது. ஆனால் அரசு தரப்பில் உறுதியாக நின்று வழக்குரைஞர்கள் வாதாடி இருக்கிறார்கள் என்பது இதில் உறுதிப்படுகிறது. அந்த வகையிலே அரசு தரப்பு வழக்குரைஞர்களையும் நான் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே நான் குறிப்பிட்டதைப் போல இது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு மட்டுமின்றி, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மட்டுமின்றி, மாந்தநேயம் உள்ள அனைவருக்கும் ஒரு கொடுங்காயத்தில் இடப்பட்ட மாமருந்தாகவே அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். இதில் திமுக, அதிமுக அல்லது vck என்று உரிமை கோருவதிலே எந்த நியாயமும் இல்லை. சான்றுகள் வலுவாக இருந்தன. குறிப்பாக செல்போன்கள் மற்றும் இதர சமூக வலைத்தளங்களில் அவர்கள் பதிவு செய்த தடயங்கள் இந்த தண்டனைக்கு ஆதாரங்களாக இருந்தன.
ஆகவே அவர்களால் தப்பிக்க இயலவில்லை. அதிலிருந்து அவர்களால் மீள முடியாத அளவுக்கான ஆதாரங்களை அவர்களே உருவாக்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆக அந்த ஆதாரங்கள் தான் இந்த தண்டனைக்கு மிக முக்கிய வலுவான தடயங்களாக இருந்திருக்கின்றன. இதில் யாரும் உரிமை கோருவதிலே அர்த்தமில்லை.